எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி நேசிக்காத பெற்றோர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அத பயத்தை மாற்ற உங்கள் தேவையெல்லாம் சந்திக்க அவரால் கூடும். ஒண்ணு மேல எழும்போது ஒண்ணு கீழே தள்ளி விடுமா? அல்லேலூயா. இப்படி ஒரு Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் முதல் நாளாகிய இன்று தேவன் தருகிற வாக்குத்தத்த வசனம் எப்படி? இன்று தேவன் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனத்தையும் கொடுக்கிறாரு. அல்லேலூயா. என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு? சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பம் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும். யோசிச்சு பாருங்க, உங்க தெருவுலயோ உங்க ஊர்லயோ பாருங்க, நீங்க என்ன வேலை செய்யற இடங்கள்ல நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா உங்களை அற்பமா தான் பார்ப்பாங்க. தேவ பிள்ளைகளே, நீங்க ஒரு கடன் நெருக்கடியில இருக்கீங்க, ஒரு வியாதியில இருக்கிறீங்க, ஒரு மன அழுத்தப்பட்டு இருக்கீங்க, தனிமையில இருக்கிறீங்க, யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க, உங்களை மற்றவங்க என்ன நினைப்பாங்க? அற்பமா நீங்க இதெல்லாம் இவன்லாம் ஒரு மனுஷனா, இவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படித்தானே சொல்லுவாங்க. அல்லேலூயா. நீங்க சரியா ஒரு படிக்கிற நீங்க ஸ்கூலோ காலேஜோ வேலை செய்யற இடத்துல நீங்க சரியான நிலவரம் இல்லை. நீங்க வேலை செய்யற இடத்துல பெரிய பெரிய ஆஹ் வேலையில அவங்க உங்களை காட்டிலும் பயங்கரமான ஆட்கள் தான் இருப்பாங்க. ஆனா நீங்க அவங்களை காட்டி கொஞ்சம் கம்மியா இருந்தீங்கன்னா அவங்க அற்பமானதான் நினைப்பாங்க. அல்லது நீங்க பிசினஸ்ல ஒருவேளை ஸ்லோ இப்படி சோர்ந்து போய் இருக்கிறீங்க, பெரிய லெவல்ல போக முடியல, நீங்க லோக்கலா கொஞ்சம் டவுன் ஆகி தான் இருக்கிறீங்கன்னா உங்களை அற்பமானுவாங்க. உங்க குடும்பத்திலேயே பாத்துருங்க, குடும்பத்திலேயே ஒரு பிள்ளை வந்து தாய் தகப்பமார்கள் அநேக பேர் பட்சபாதம் பாக்குறாங்க. நீங்க பாத்துருக்கீங்களா? எத்தனையோ குடும்பத்துல பிள்ளைகளிடத்திலே எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி நேசிக்காத பெற்றோர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் தேவ பிள்ளைகளே. அதே போல நீங்க எந்த பேரு ஒரு போராட்டத்துல இருக்கிறீங்க, உங்களை எல்லாரும் அற்பமா தான் நினைக்கிறாங்க. என்ன என் சொந்தக்காரங்களே அவமானமா நினைக்கிறாங்க. இவன் நம்ம கூட்டத்துல வந்தாலே இவனுக்கு பேரை சொன்னாலே இல்ல இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுல உள்ள ஆளு சொன்னாலே நமக்கு அவமானம் இருக்குன்னு சொல்லி என்னை தள்ளி வைக்கிறாங்க, அற்பமா எண்ணுறாங்க. அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல உங்க மனசுக்குள்ளேயே நீங்களே உங்களுக்குள்ள ஐயோ நம்ம இப்படி இருக்கிறோமே நினைச்சிட்டு அற்பமா நீங்களே உங்களையே பாக்குறீங்களா? கவலைப்படாதீங்க. தேவன் யாரையுமே வெட்கப்படுத்தாதவர். நீங்க எவ்வளவு பெரிய போராட்டத்தில் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், வியாதியில இருந்தாலும், உபத்திரவத்தில் இருந்தாலும், எதுல இருந்தாலும், மற்றவங்க எல்லாம் உலக மனுஷன் சொந்த பந்தங்களை யாரும் உங்களை அற்பமா எண்ணினாலும் உங்களை அற்பமா எண்ணாத தகப்பன் தாயுமானவர் இந்த மாசத்துல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. என்ன வாக்கு கொடுக்கிறாரு? வாக்கு வாசிங்க. அல்லேலூயா. உபத்திர உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். தேவ பிள்ளைகளே, நீங்க அற்பமான ஜனமா இருந்தாலும், அற்பமா எண்ணுகிற ஜனங்களை எல்லாரும் உங்களை அற்பமா எண்ணினாலும் உங்களை அற்புதமாக மாற்றுகிறதுக்கு ஆண்டவரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவால முடியும். தேவ பிள்ளைகளே, இந்த உலக மனுஷராலும் மனுஷங்களாலும் நம்மளால நம்மளை உயர்த்தி மேலேயும் கொண்டு போக முடியாது, கீழே வேணா தாக்கலாம். எப்படின்னா நீங்க மேல எழும்பலான்னு போகும்போது அவங்க கீழே தள்ளுவாங்க. ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, நீங்க இந்த சம்பவத்தை கேட்டு அந்த ஒரு புத்தகத்துல நான் வாசித்தேன், நம்ம எல்லா நாட்டில உள்ள தவளைகளையும் ஒரு இடத்துல கொண்டு போட்டாங்களாம். அப்போ அந்த இடத்துல தப்பிக்கிறதுக்கு ஒவ்வொரு தலைகளும் தவளைகளும் அப்படியே ட்ரை பண்ணி ஒண்ணு மேல எழும்போது ஒண்ணு கீழே தள்ளி விட்டுருமா. அல்லேலூயா. இப்படி ஒரு கதை கேள்விப்பட்டேன், ஒரு புக்லயும் வாசித்தேன். அப்போ என்னன்னா, இந்த நம்முடைய மனுஷமார்கள் என்னென்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஆள் எழும்புனா ஒரு ஆள் கீழே தள்ள நினைக்கிறாங்க தவிர ஒரு ஆள் தூக்கி விடுவோமே, நம்ம ஒரு ஏணியா இருந்து நம்ம மேல அவங்க ஏறி போனாலும் ஒண்ணு இல்ல, நம்ம ஏணியா இருப்போம், அப்ப அவங்க மேல ஏறி எப்படியாச்சும் அவங்க முன்னால போயிடட்டுமே, அந்த இருதயம் யாருக்குமே இல்ல தேவப்பிள்ளைகளே. அது நம்ம வேதத்துல பாத்தீங்கன்னா அநேக காரியங்களை பார்க்க சொல்ல முடியும். ஆனா நான் ஒண்ணு சொல்லுவேன், இந்த உலகத்துல உங்க உறவினரோ சொந்த பந்தங்களோ யாரோ உங்களை தூக்கி நிறுத்த முடியாம, எப்படி உங்களை தூக்கி நிறுத்தவன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. தூக்கி நிறுத்தாம அற்பமா உங்களை கலட்டி விட்டுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி உங்களை தனியா விட்டுருக்காங்கனாலும் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் இந்த நாள்ல என்ன கொடுக்கிறாரு? அல்லேலூயா. அவர் அற்பமா எண்ண மாட்டேன். இந்த உலகத்துல யாரு உங்களை அற்பமா எண்ணினாலும் உன்னை அற்புதமா, நீ அற்புதம் செய்கிறவனா உன்னை மாற்ற போறேன்னு சொல்றாரு. அதான் அவர் சொல்றாரு, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை நான் அற்பமாய் எண்ண மாட்டேன். அல்லேலூயா. அங்க சொல்றது, தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனுக்கு கேட்பேன், கேட்டு அருளுவேன். எப்படின்னா, ஆண்டவரை நோக்கி நீங்க பார்த்து, எசப்பா இந்த உலகத்துல என்னை யாராலுமே தூக்கி நிறுத்த முடியாது, உங்களாலதான் தூக்கி நிறுத்த முடியும்னா, நீங்க எவ்வளவு பெரிய வியாதி, போராட்டம், கடன் நெருக்கடி, மனசுக்குள்ள புழுங்கி புழுங்கி எந்த யார்ட்டையும் சொல்ல முடியாம இருக்கிறீங்களே பிரச்சனைகள், அது எல்லாத்தையும் மாற்ற ஆண்டவரா மட்டும் தான் முடியும் தேவப்பிள்ளை. ஆண்டவரால் கூடாத காரியம் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தேவப்பிள்ளை. ஆண்டவர் யாருன்னா, அது யாரு? நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறாரு. ஒரு தாய் தகப்பன் ஒரு பிள்ளை விழுந்து போச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? படிக்காத பிள்ளை, ஒரு பிள்ளை படிக்கல, மக்களே நீ படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி அவங்க கேர் பண்ணுவாங்க. மத்த தாய் தகப்பன் நம்ம கேர் பண்ண முடியாது. அவங்க ஒரு டியூஷன் விடுவாங்க, நல்லா படிக்கிற கூட ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீ இப்படி பழகணும், அவங்க சொல்லி தருவாங்க. அவங்களே மக்களே நீ நல்லா படிக்கிற, என் பிள்ளைய நீ கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கப்பா அப்படி சொல்லுவாங்க. டியூஷன் விடுவாங்க, எல்லா காரியமும் செய்வாங்கல்ல. இதே மாதிரிதான் ஆண்டவர் வச்சு மாதிரி இயேசு கிறிஸ்து நம்மளை கைவிடவே மாட்டாரு. எந்த சூழ்நிலையும் நம்ம தூக்கி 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 நிறுத்ததான் பாப்பாரு தவிர, மற்ற உலக மனுஷனை போல, உலக மனுஷிகளை போல உலகத்துல நம்ம நம்பி இருப்போம் பாத்தீங்களா, இவங்க எல்லாம் என்ன காப்பாத்துவாங்க, அவங்க எல்லாம் என்ன காப்பாத்துவாங்க, தூக்கி விடுவாங்க. அவங்க எல்லாம் கைவிட்டாலும் ஆண்டவர் தூக்கி விடுகிற ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டாரு. ஆனா ஒன்னே ஒன்னே ஒண்ணு செய்யணும் தேவ பிள்ளைகளே, அவரை நோக்கி பார்க்கணும். காலையில எந்திரிச்சு ஏசப்பா எனக்கு நீங்க தான் உண்டு, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு ஆண்டவர் நோக்கி நீங்க பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு உங்க வாழ்க்கைய பிரகாசம் உள்ள வாழ்க்கையா மாற்றிடுவாரு. அற்பமா இந்த உலக ஜனங்கள் உங்களை நினைச்சாங்கல்ல, உங்க நண்பர்கள் கூட பழகுன உங்க சொந்த பந்தவங்க, அவங்க மத்தியில அற்புதமாக உங்களை வாழ வைப்பாரு. இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் இப்படி எல்லாம் முடியுமா, இது முடியாத காரியம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆண்டவர் சொல்லாரு, என்னால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எப்படியே வேதத்துல முப்பத்தி நாலு பத்து சங்கீதம் சொன்னீங்களா, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நீங்க ஆண்டவரை ரட்சிகரமான இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாத்தீங்கன்னா, அவர் சமூகத்துல அழுது ஜெபிச்சீங்கன்னா அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் உங்க எல்லா உபத்திரவத்தும், உபத்திரவம்னா என்னது? தேவைகள் மட்டும் இல்ல, அநேக தேவைகள் இருக்கு, அது இல்லாம இருக்குது. எல்லா போராட்டம், பிசாசின் போராட்டம், பயத்தின் ஆவிகள், அநேக இடத்துல குடும்பங்களை பாருங்க, தாய் தகப்பன் குடும்பங்கள் அநேக காரியங்களை நினைச்சு இந்த நாட்கள்ல போராடி பயந்து போயிருக்கிறாங்க. இதெல்லாம் முடியாது, என்னுடைய இந்த நெருக்கடியை யாராலையும் அந்த மாற்ற முடியாது, கடவுளே வந்தாலும் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. கடவுளால் முடியாது ஒண்ணு ஒண்ணும் அதே போல நம்மளை படைத்தவர் அவருக்காக நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு இருபத்தி நாலு மணிக்கிறோம். அவரால் முடியாது ஏதாச்சும் உண்டா? இல்லவே இல்லை. இந்த மாசம் முழுவதும் நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஹல்லேலூயா. எவ்வளவு வாக்குத்தத்தங்கள் இருக்கு, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க உபத்திரவத்தை மாற்ற, உங்க நிந்தையினை மாற்ற, உங்க வெட்கத்தை மாற்ற, உங்க அவமானத்தை மாற்ற, உங்க எல்லா போராட்டத்தையும் மாற்ற, உங்க பயத்தை மாற்ற, உங்கள் தேவையெல்லாம் சந்திக்க அவரால் கூடும். யாரு? ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. அவர் சமத்துல எல்லா காரியத்துக்காக ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை நான் அற்பமும் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டறியலாம் சொன்ன வாக்குத்தத்த வசனத்தைப்படி அன்பு தகப்பனே, இந்த நார இந்த நேரத்திலும் எத்தனை தேவ பிள்ளைகள் உபத்திரவத்தின் மத்தியிலும் கண்ணீரின் மத்தியிலும் ஆண்டவரே என் வாழ்க்கையினை அவ்வளவுதான் என்கிற சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற அந்த தேவ பிள்ளைகள் எப்பேற்பட்ட சூழ்நிலை மாற்றி இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு இரக்கத்தை செய்வீராக, ஒரு விடுதலை கொடுப்பீராக, ஒரு அற்புதத்தை செய்வீராக, ஒரு மேன்மைப்படுத்துவீராக, ஒரு சுகப்படுத்துவீராக, ஆரோக்கியப்படுத்துவீராக. உங்களுடைய சித்தம் திட்டத்தை நிறைவேற்றி உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா மன அழுத்தங்களையும் மாற்றி அடுத்து என்ன செய்ய போகிறேனே என்று அந்த மனதுக்குள்ள புழுங்கி போகிற இருக்கிற அந்த தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில உள்ள எல்லா போராட்டத்தையும் மாற்றி உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதம் முழுவதும் கண்ணின் கருவிலே போல இவர்களை பாதுகாப்பீராக. இவர்களையும் இவர்கள் குடும்பங்கள், சந்ததிகள், தொழில், ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஆண்டவரே, இவர்கள் எந்த ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாலும் அந்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க, பிசினஸ் ஆசீர்வதிங்க, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, தகப்பனாரை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உங்க மனைவி ஆசீர்வதிப்பீங்க. ஆண்டவரே, தகப்பனாரை ஆசீர்வதிங்க. தகப்பனே, என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அந்த வேலையில முப்பதும் அறுபதுமாக பெருக செய்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. உபத்திரவத்தை எல்லாம் எடுத்து போட்டு வழி நடத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.